ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். janalithi Vlogs. S, ஆமாங்க, அமாவாசை அன்று இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு நடந்திருக்குதா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா அந்த ஆடி அமாவாசை டைமில் இந்த மாதிரி கண்டிப்பாக எனக்கு வந்து நிறைய டைம் நடந்திருக்கு. உங்களுக்கு நடந்திருக்கான்னு சொல்லுங்கள். என்ன பார்த்தீங்கன்னா, என்ன அப்படி சொல்ல போகிற அப்படின்னு தானே பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி நம்ம காலையில் அவசர அவசர அவசரம்னு நம்ம வந்துட்டு ஃபாஸ்டிங்லேருந்து நம்ம வந்து சமைப்போம். சமைச்சு முடிச்சுட்டு படையல் போட்டுட்டு அந்த காக்கா சாப்பிட்டா தான் நம்ம சாப்பிடணும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்காக தாங்க இந்த வீடியோ. நம்ம காக்காவை கொண்டு போய் 1 மணிக்கு படையல் போட்டு கொண்டு போய் வச்சா கூப்பிட்டா ஒரு காக்கா வரலைங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சு. அதுக்கு அப்புறம்தான் வந்துட்டு ஒரு காக்கா வந்தது பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஆடி அமாவாசையில் வந்துட்டு காக்காங்க வந்து வரவே வராதாம். அதனால தான் வந்துட்டு காக்கா சாப்பிட்டா தான் நம்ம சாப்பிடணுன்ற மாதிரி ஒரு இது வச்சுருக்குறாங்க. காக்காவும் வந்துச்சுங்க. வந்துட்டு ஒரு வடையை கொத்திட்டு போய் சாப்பிட்டுச்சு.